இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 582. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 344 766. சரிங்களா? ஸோ அடுத்து 16/7/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 385 280. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5D pass பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்த 3 5 280. சரிங்களா? 3 5 280ன்னு சொல்லிட்டு ஒரு 5D வந்து நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 5 டிஜிட் கொடுத்த நம்பரே அந்த நம்பர் தாங்க. அப்படியே வந்து ஒரு 5D வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? 5D வந்து நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 280ன்னு இருக்கு இல்லைங்களா, 280 அப்படின்ற இந்த நம்பர் வந்து அப்படியே டைரக்ட் ஹிட் ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி. சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ட் ஹிட்டு வந்திருக்கு. சரிங்களா? டைரெக்டாகவே ஹிட் ஆகிருக்குங்க. ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் கொடுத்த நம்பர் முந்தா நம்ம ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 3 நாளாக தொடர்ந்து வின்னிங் கொடுத்துருந்தோம். முந்தா நாள் கொடுத்த வின்னிங்க்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, 278 எங்கெங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நம்ம 728ன்னு கொடுத்துருந்தோம். ஃபுல் வின்னிங் வரலிங்கன்னு சொல்லியிருந்தார். அவருக்காகவே சொல்கிறேன், டைரெக்டாக ஹிட் ஆயிருக்கு. இப்போ என்ன சொல்லுவீங்க வந்து 278 அப்படின்ற ரிசல்ட்டுக்கு நம்ம 728 கொடுத்துருந்தோம். இது வின்னிங் இல்லையா அவர் சொன்னது. எங்கெங்கே கொடுத்துக்கிறீங்கன்னு கேட்டார். 280 நேற்று டேரெக்டாகவே கொடுத்துருக்கு, டேரெக்டாகவே வந்திருக்கு. அந்த கமெண்ட் பண்ண ஒரு ஆளுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் நான், ஏன்னா அவருக்கு தெரியலையே என்னன்னு தெரியல. சரிங்களா?
ஏன்னா நம்ம கொடுக்குற நம்பரில் அந்த 1000 பேரில் ஒரு பேர் வரதே பெருசு. நம்ம அப்படி கொடுத்துட்ருக்கோம். மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுத்துருக்கோம். எத்தனை கொடுக்குறோம்? 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டேரக்ட் ஹிட்டும் வந்துட்டு தான் இருக்குது. மாதத்துக்கு 1 2 டேரக்ட் ஹிட்டும் தான் வருது. அவர் கேட்டதுக்காகவே நான் இந்த இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? மீதி எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நம்பர் நம்ம ஒரு 3D number கொடுக்குறோம், அது பாக்ஸில் வருது அப்படின்னா அது பெரிய விஷயம்னு தெரியும். அவர் ஒருத்தர் கேட்டார், அவர் பேர் கூட மறந்து போச்சுங்க. சரிங்களா? பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில், நாளைக்கு போகிற வீடியோவில் கூட சொல்கிறேன். டேரக்ட் ஹிட்டு வந்திருக்கு, என்ன பண்ணியிருப்பாருன்னு இப்போ தெரியல. அவருக்காகவே இவ்வளோ விளக்கமும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோடைய, அதாவது ஜூலை மாதம் இருக்கு இல்லைங்களா, ஜூலை மாதத்தோடைய 8வது ஏபிசி வின்னிங் நம்ம வாங்கியிருக்குங்க. சரிங்களா? எத்தனாவது வின்னிங்க? 8வது வின்னிங். ஒரு மாதத்துக்கு நம்ம 10லேருந்து 15 கொடுப்போம். சரிங்களா? ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுப்போம். இந்த மாதத்துக்கு 8வது வின்னிங் வாங்கிட்டோம். 16 நாள் தான் ஆகுது, 8வது வின்னிங் வாங்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக மினிமம் இன்னும் 2 வின்னிங் இருக்கும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ஒரு guessing இந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்களேன். சரிங்களா? லைக் அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? அதை பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கும், கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் எனக்கு என்ன பண்ண போகிறீங்க? ஒரு லைக் மட்டும் தான் பண்ண போகிறீங்க, பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுவே பண்ண மாட்டேன்றீங்க. 1000 பேர் பார்க்குறீங்க, 100 பேர் கூட பண்ண மாட்டேன்றீங்க. அதனால தான் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அதாவது நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா திரும்பி நீங்கள் உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான ஒரு ஒரு இது பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. எங்களுக்கு நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி இப்போ பாருங்க, பகலில் வீடியோ போடுறோன்னா நைட்டில் வீடியோ போடுவோம், இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நம்ம இப்போ கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ வந்து 0008 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுக்குறோம், மிஷின் நம்பரில் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? நம்ம கொடுத்த guessing வந்திருக்கு, ஆனால் மிஷின் நம்பரில் வந்துருச்சு. ரிசல்ட்டில் ஒன்று அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கில் தான் இருக்குது. அதனால தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் guessing எடுத்து கொடுக்குறோம். இந்த வீடியோ போகிற ஸ்க்ரீன்ஷாட்டையும் அதில் நம்ம ஷேர் பண்ணுறோம். அப்படின்றப்ப எம்சி guessing குரூப்பில் கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், இந்த KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பும், அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போட்டால் நீங்கள் வீடியோ போட்டாலும் சரி போடலாலும் சரி, நீங்கள் அப்படி இருக்கும்போது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுக்குறேன் கெஸ்ஸிங்கும் சரி, மேட்ச் பண்ணுன்னா guessing வீடியோ போட்டால் தெளிவாக கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இதுதாங்க நம்ம வந்து 1.5 வருஷமாக சொல்கிறோம். அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இது மாதிரி டேரக்ட் கொடுக்குறோம். 5D pass பண்ணுறோம். 6D வரைக்குமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். யாரால் இந்த அளவுக்கு கொடுக்க முடியும்னு தெரில. அதுக்காக என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக நமக்கு இந்த எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உண்டான guessing பார்த்தரலாம். ஸோ சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 7 5 4 0, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 7 6 4, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 7 9 4 8 இந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இது எல்லா இடத்துலையும் இருக்குங்க, சரிங்களா? அதை வச்சு நீங்கள் சிங்கிள் போர்டு பயன்படுத்திக்கோங்க. ஜஸ்ட் இப்படி தான் கம்பேர் பண்ணுன்னு நான் சொல்கிறேன். நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இது ஒரு ஃபார்முலாங்க, இது ஒரு ஃபார்முலா, சரிங்களா? இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறது இதில் வந்து நீங்கள் அந்த மாதிரி கம்பேர் பண்ணி எடுங்க. ரிப்பீட்டட் நம்பர், திரும்ப திரும்ப வர நம்பர்னால் அதுக்கு பேர் இதுதான். இங்கேயும் 4ஆம் நம்பர் வந்துருக்குது, இங்கேயும் 4ஆம் நம்பர் வந்துருக்கு, இங்கேயும் 4ஆம் நம்பர், அப்போ 4 4 யூஸ் பண்ணலான்றது தான் ரிப்பீட்டட் நம்பர், சரிங்களா? விளக்கம் தெரியாதவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 8 8 8 4 8, சரிங்களா? 2 5 2 7 7 5, அந்த 2 7 5 7 பேர் சொன்னோம் பார்த்தீங்களா, அது பூரா இருக்குது. முடிஞ்சால் திருப்பி கூட 5 7 கூட வைக்கலாம். மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை பயன்படுத்துங்க, சரிங்களா? 5 1 4 4 ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 1 4 1 5 5 7 7 பாருங்களா, 5 5 7 7 இதை தான் நம்ம இங்கே கொடுத்துக்குறோம். அதனால தான் திருப்பி வைக்கவும் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்துடலாம். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 4 7 போகிறேங்க, சரிங்களா? அதுக்கு சப்போர்ட் 5ஆம் நம்பர் போகிறேன். இந்த 8ஆம் நம்பரும் 0வும் என்னன்றதை தெரியாதவங்க பழைய வீடியோ ஒரு 10 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் தான் 3D இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். 3D 6D 4D எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவோம். அந்த நம்பர் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நான் எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஸ் நம்பரையும் பயன்படுத்துங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 60 நம்பர் கொடுத்துருக்கோம். 631 008ங்க. சரிங்களா? அதேமாதிரி 088. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 68. சரிங்களா? அந்த 6 8 6 1லாம் வருது, பார்த்துக்கோங்க. 510. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். ஏன் அதை கொடுக்குறோம், ஏன் அண்டர்லைன் பண்ணுறது தெரியும். 051 7 8 2 2 471 ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி 5 6 4 4 4 8 4 இதுவும் ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டாவது மூணாவது ஃபார்முலாவில் வந்து அதை எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. 4 9 7 7. சரிங்களா? 4 9 7 7 7 7 5 4. இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். 783 794. அதேமாதிரி 2 0 29 ஒரு வாரமாக வந்துட்டு இருந்தது, மீண்டும் வருது. கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. 407. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5 6 அப்படின்ற ரெண்டு அந்த ஃபார்முலாவில் இருக்கிற நம்பர்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 5 8 8, இந்த 8 8 பேர் நிறையா வருது பாருங்கள். 360 835. அதே மாதிரி 471 கொடுத்துருக்கோம். 481 கொடுத்துருக்கோம். 80 481 471. அதே மாதிரி 6 5 5 5 5 பேரில் ஒன்று கொடுத்துருக்கோம். 7 7 பேரில் ஒன்று கொடுத்துருக்கோம். மைண்டில் வச்சுக்கோங்க. 725 கலந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுது. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற விதமாக இருக்கும், எங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய மிஷன் நம்பரும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் கம்பேர் பண்ணி டெய்லியும் 3D தட்டு தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.